KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய sugar control tea.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு spoon.
Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ வெற்றி நடை போடுகிறது.
முருக பக்தர்கள் சொல்கிறேன், எங்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ, எங்கெல்லாம் உங்களை தாழ்மைப்படுத்தி சிறுமைப்படுத்துகிறாங்களோ அமைதியாக இருங்க. ஒரு ஆன்மீகவாதி அறிவாளியாக இருக்குன்னு அவசியமே கிடையாது, அனுபவவாதியாக தான் இருக்கணும். ஒரு ஆன்மீகவாதிக்கு அனுபவம் தான் ஃபஸ்ட்டு. அறிவு இருக்கிறவங்க எல்லாருமே ஆன்மீகவாதி கிடையாது. அது எந்த கோவில்ன்றது எல்லாமே வந்து அது பொது வழியாக சொல்ல வேண்டான்றது எனக்கு இப்போ வரும்போது தான் நான் யோசிச்ச விஷயம். ஒரு கோவிலில் நான் அவமானப்படுத்தப்படுறேன். அந்த கோவிலில் ஒருத்தர் கேட்குறாரு, ஜேஎஸ்கே கோபினா யாருங்க, அவர் சொன்னால் உள்ளே விடணுமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் கேட்குறாங்க. அப்போ எனக்கு அது பார்த்துட்டு நான் எதுவுமே சொல்லி, இதே முன்னாள் நம்ம பழைய கோபியாக இருந்தால் பயங்கரமாக வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணியிருப்போம்ல. பட் ஆனால் அப்போ எல்லா முருக பக்தரும் இதை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டோடனே கமெண்ட்ஸை பார்த்தா ஆமாம் சார் கரெக்டு, ஆமாம் சார் கரெக்டு, ஆமாம் சார் கரெக்ட் தொடர்ந்து வந்துகிட்டே பதில் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு நிறைய பேர் ஒருத்தர் சொல்கிறார், சார் இந்த வீடியோ மட்டும் நான் பார்க்கலன்னா இன்றைக்கி சாயங்காலம் என்னோட அட்வொகேட்டு கிட்ட டிவோர்ஸ் வரைக்கும் நான் இது ரெடி ஆகிட்டேன், என் மனைவி விட்டு பிரித்துக்கு அப்புறம் தான் நான் sasti viratham இருக்கிறனால சஷ்டி வேண்டி தான் எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, ஓ இதனால தான் அதுதான் சொல்லி உணர்ந்தேன்னு சொல்லி நிறைய பேர் மாறினாங்க. இந்த பிரபஞ்சம் என் கூட பேசணும், நான் பிரபஞ்சத்தோட பேசணும், முருகரை நான் உணரணும், சரி முருகர் இல்லைனா கூட ஏதோ ஒரு தெய்வ சக்தியை நான் உணரணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு வழி சொல்கிறேன்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கே. அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம்.
நம்ம வடபழனி ஆண்டவர் திருக்கோவில்ல கந்தசஷ்டி நாளன்னைக்கு போய் அங்க இருக்கிற மக்களோடு பேசிட்டு நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அங்கிருந்த முருக பக்தர்களும் உங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சார்.
கந்த சஷ்டி ஆறு நாளுமே வந்து நான் சென்னையில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லா நேர்காணல்னு சொல்லியிருப்பேன். சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கோவிலில் இருப்பேன். அப்போ உங்கள் தயாரிப்பாளர் தான் சார் வடபழனி கோவிலில் ஒரு ஷூட் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் முதல்ல மறுத்துட்டேன், வேண்டாம் சார் கூட்டம் பயங்கரமாக இருக்கும், அன்றைக்கி வந்து நம்ம வச்சா என்னால் நான் முழுக்க முழுக்க அந்த வழிபாட்டு விரத முறையில் இருக்கிறனால பேச முடியாது, பக்தர்களும் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா டே ஒன்லேருந்து நான் பார்த்துட்டு கரெக்டாக நாலாவது நாள் நீங்கள் கேட்குறீங்க, சஷ்டி நாலாவது நாள். அப்போது முதல்ல நான் மறுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், சார் உத்தரவு கேட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் என்ன சொன்னேன், ஒரே ஒரு கண்டிஷன் தான் வச்சேன். எப் நான் எல்லா நேர்காணல்லையுமே சொல்கிறது என்னென்னா, இயர்லி மார்னிங் ஷூட் வச்சா வரேன், ஏன்னா அந்த இயர்லி மார்னிங் தான் ரொம்ப கம்ஃபர்ட்டான ஒரு டைமு. அப்போ நான் சொன்னேன், சார் நான் அஞ்சு மணிக்கு பள்ளி அறை தரிசனம் வருவேன், ஏன்னா இந்த ஆறு நாளுமே வந்து இரவு பள்ளி அறை தரிசனத்துக்கு போல் காலைல பள்ளி எழுச்சிக்கு தான் போகிறேன், நான் அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு வருவேன், நீங்கள் அந்த அஞ்சு மணிக்கு உங்கள் டீமோடு வந்தீங்கன்னா நான் கோவிலில் சில விஷயங்கள் நான் என்ன வருதோ நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் முருகர் பார்க்க வருவேன், இல்லை முருகரை பார்த்துட்டு வந்து எடுக்கிறேன்னு தான் முதல்ல சொன்னது. பட் ஆனால் அன்றைக்கி நடந்தது ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய மிராக்கல், பெரிய அதிசயம்.
எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய பாடம்னு கூட எடுத்துக்கலாம், பெரிய அனுபவம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து வந்த உடனே என்ன ஆகும்னா, முதல்ல உங்கள்கிட்ட பேசிட்டு தான் உள்ள கோயிலுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி வந்த உடனே நான் அஞ்சு மணிக்கு வந்து அவருக்கு ஃபோன் பண்ணேன். நீங்கள் வரீங்க. வந்ததுக்கப்புறம் கரெக்டாக அந்த டைமில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கம்மியாக இருந்தோடனே நான் நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். அதில் ஒரு சில முருக பக்தர்கள் வந்து பேசுனாங்க. பேசி முடிச்சுட்டு நான் உள்ளே சாமி பார்க்க போயிட்டேன். அதுக்கப்புறம் நேர்காணல் வந்தப்போ வந்ததுக்கப்புறம் நான் பார்த்தேன். அது முதல் முறையாக ஒரு நேர்காணலில் நான் பேசுனத போர்ஷனை விட்டுருங்க, அந்த பக்தர்கள் பேசும்போது என்னை அறியாமல் கண் கலங்கிட்டு தான் அந்த வீடியோ பார்த்தேன். நான் உங்களுக்கு கூட அப்போ பதிவு அமைச்சிருந்தேன். ஏன்னா முருகனால் வாழ்க்கை மாறிச்சுன்னு எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பாக ஒருத்தர் பேசியிருந்தார், எப்படியோ போயிருக்க வேண்டிய என்ன எங்கே கொண்டு வந்து இன்றைக்கி எப்படி வச்சிருக்காரு சார், நல்லா இருக்கேன் முருகரால், முருகரால் நான் இன்றைக்கி சூப்பராக இருக்கேன், முருகர் தான் என் பொண்ணுக்கு வரேன்னு பார்த்து கொடுத்தாருன்னு சொல்கிறப்போ அது வந்து இதை இந்த நீங்கள் கரெக்டாக இந்த சஷ்டினால வேறு யாருமே இதை செய்யலை, வேறு யாரும் யோசிக்கவும் இல்லை, அதை நீங்கள் எடுத்து பண்ணது எல்லாமே முருகரோட உத்தரவுப்படி தான் நடந்திருக்குன்றத உணர்ந்தேன். அப்போது சஷ்டி அப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, நான் கோயில் பேர்லாம் சொல்ல வரல, நான் முருக பக்தருக்கு சொல்கிறது என்னென்னா, எங்கெல்லாம் நீங்கள் அவமானப்படுத்தப்படுகிறீர்களோ, முருக பக்தர்கள் சொல்கிறேன், எங்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ, எங்கெல்லாம் உங்களை தாழ்மைப்படுத்தி சிறுமைப்படுத்துகிறாங்களோ அமைதியாக இருங்க. ஏன்னா இதில் இதில் எனக்கு முருகர் வந்து நான் சொல்ல, இப்போ ஆன்மீகத்துக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு ஆன்மீகவாதி அறிவாளியாக இருக்குன்னு அவசியமே கிடையாது, அனுபவவாதியாக தான் இருக்கணும். ஒரு ஆன்மீகவாதிக்கு அனுபவம் தான் ஃபஸ்ட்டு. அறிவு இருக்கிறவங்க எல்லாருமே ஆன்மீகவாதி கிடையாது. ஆன்மீகத்துக்கு முதல்ல அனுபவம் தான். அந்த அனுபவம் எப்படி வரும்னா, இறைவன் நம்ம கிட்ட பேச ஆரம்பிப்பார். அப்போ இறைவன் ரூபத்திலே வந்து பேச ஆரம்பிட்டார், பேச பேச மாட்டார். எனக்கு ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு கோவிலில் நான் அவமானப்படுத்தப்படுறேன். அது எந்த கோவில்ன்றது எல்லாமே வந்து அது பொது வழியாக சொல்ல வேண்டான்றது எனக்கு இப்போ வரும்போது தான் நான் யோசிச்ச விஷயம். ஒரு கோவிலில் நான் அவமானப்படுத்தப்படுறேன். அந்த கோவிலில் ஒருத்தர் கேட்குறாரு, ஜேஎஸ்கே கோபினா யாருங்க, அவர் சொன்னால் உள்ளே விடணுமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் கேட்குறாங்க. அப்போ எனக்கு அது பார்த்துட்டு நான் எதுவுமே சொல்லி, இதே முன்னாள் இப்போ நம்ம பழைய கோபியாக இருந்தால் பயங்கரமாக வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணியிருப்போம்ல. பட் ஆனால் ஒரு மனிதனை ஆன்மீகம் என்ன படுத்துவோம் அப்படின்றத வந்து நான் உணர்ந்தேன். அது எப்படின்னா, இப்போ ஒருத்தர் என்னை பற்றி ஒரு இடத்துல தப்பாக சொல்கிறாங்க. அந்த தப்பாக சொன்ன நபரோட அவங்க பேசின கான்வர்சேஷன் எல்லாமே ஆதாரத்தோடு நான் பார்க்குறேன். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்றாங்கல்ல. அப்போ ஆதாரத்தோடு நான் அந்த கண்ணில் பார்த்துட்டேன். பட் ஆனால் யார் அவங்க தப்பாக சொன்னாங்களோ அவங்க இப்போ வரைக்கும் என்கிட்ட அண்ணா அண்ணா நல்லா இருக்கீங்களா, எப்படின்னா இருக்கீங்கன்னா எப்படின்னா இருக்கீங்கன்னு கேட்டே இருக்காங்க. நானும் அவங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்கேன், சாப்பிட்டேங்க, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கீங்களா நீங்கள், நல்லா நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ஒரு ஆன்மீகம் ஒரு மனிதனை தான் படுத்தும். நம்மளை எவ்வளோ வசைப்பாடினாலும் அந்த ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தி அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்க வைக்கும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் என்னை அறியாமல் நாலாவது நாள் வந்து எனக்கு அது ஒரு கோவத்தை கொடுத்துருது. அப்போ நான் எதுவுமே சொல்ல, முருகா யாருன்னு கேட்குறாரு, நீ தான் அவருக்கு சொல்லணும் யாருன்னு சொல்லி, நான்லாம் இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அரசியலை விட்டு வர சொன்ன நீ தான், இதே நான் அரசியல் இருந்தேன்னா அப்போ என்னோடய ஸ்டைலில் நான் பதில் சொல்லியிருப்பேன் இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடந்து போயிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். என்னென்னா, kandha sasti viratham இருக்கிற எல்லா முருக பக்தர்களுக்கும் ஒரு தோல்மையான த ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் இருக்கப்போ உங்களுக்கு இந்த நாலாவது நாள் மூணாவது நாள் கடக்கிறதுனால ரொம்ப கொடூரமாக இருக்கும், கோவம் அதிகமாக வரும், யாரும் கோவப்படாதீங்க, பக்குவப்படுறதுக்காக இந்த விஷயம் நடக்குது, அமைதியாக இருங்க. ஏன்னா உங்களோட அந்த கர்மா வந்து இறைவன் இப்படி தான் மாற்றுறாரு.
ஏன்னா உங்களுக்கு இங்கே நல்லா கேளுங்க, இப்போது நான் வந்து ஆகாஷி ரெக்கார்ட்ஸுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு என்ன ஒருத்தர் சொல்லும் போது நம்பலை. ஆனால் போக போக ஒரு விஷயம் உணர ஆரம்பிக்கும் போது நான் வந்து ஒரு ஆகாஷி ரெக்கார்ட் சம்மந்தமாக ஒருத்தங்கிட்ட நான் ஒரு விஷயத்த பேசுகிறேன். அப்போ கர்மா ரிசர்ச்சில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட சொல்கிறேன். அவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க எல்லாத்தையும் கலந்து பேசுவாங்க. ஏன்னா இப்போ எனக்கு நட்பு வட்டம் வந்து முதல்ல ஒரு நூறு பேர் தெரியும்னா இப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் ஆயிடுச்சு. அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் பேரில் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது பேரோட டெய்லியும் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு என்னோட கர்மா ரிசர்ச்சில். இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதோட இதோட கனெக்ட் என்ன, இதோட தொடர்பு என்ன. ஏன்னா நீங்கள் ஆன்மீகத்தில் வந்தீங்கனாலே எல்லாம் தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா தான் இறைவன் எந்த இடத்துல உங்ககிட்ட பேசுகிறன்ற உணர முடியும். அப்போது நான் ஒன்று சொன்னல, பண வேதனை, மனவேதனை, நோய் வேதனை, இந்த மூணு தான் மனிதனுக்கு பெரிய வேதனை. ஹெல்த்து, வெல்த்து, இந்த அந்த மன உளைச்சல் சம்மந்தப்பட்ட இதில் அதில் நான் வந்து கண்டுபிடிச்சேன்னா பண வேதனை இருந்தால் மேக்ஸிமம் சந்தோஷப்படுங்க. ஏன்னா அது உங்களுக்கு இது பணத்தோடு போயிடும். நான் அந்த வேதனை உங்களுக்கு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிங்கனாலும் அது பணத்தோடு போயிடும். ஆனால் இதே படுக்க வச்சு ஹெல்த் பிரச்சனை வந்துடுச்சு, இல்லை வேறு எதனாவது ஒரு மனம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு தீர்வுன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போது நான் என்ன சொன்னேன்னா அதுதான் ஆகாஷி ரெக்கார்ட்ஸுங்க. அந்த அம்மா ஒரு கிளாஸுக்கு போகிறாங்க. அந்த கிளாஸுக்கு போகிறப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் புதுசாக ஒரு ஆகாஷி ரெக்கார்ட்ஸ் கிளாஸுக்கு போகிறேன், பெங்களூரில் ஒருத்தர் நடத்துகிறாரு, இந்த மாதிரி ஒம்பது நாள் அந்த கிளாஸு. சரி நானா சொன்னேன் நீங்கள் போயிட்டு வாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து சொல்லுங்க. நான் இவ்வளோ நாள் நாங்கள் எதை பற்றி பேசணுமோ, நான் எதை பற்றி அதிகமாக சொன்னனோ அவர் அதை தான் சொல்லியிருக்கார். மேக்ஸிமம் மணி பிரச்சனை மனிதன் வ வர எல்லாருக்குமே கர்மா நல்லாயிருக்கு, பணத்தோடு போச்சு. பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கர்மா நல்லா இருக்கிறவங்க மட்டும்தான். மற்ற இது எல்லாமே ஏதோ ஒரு லாஸ்ட் பொறுத்தோட கண்டினியூட்டி, இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த கோபம் சார்ந்த விஷயம் அதே தான். அப்போ இந்த இந்த விஷயத்தை வந்து நம்ம முருக பக்தர்கள் சொன்னோம். ஏன்னா நான் எனக்கு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம ஏதோ பேட்டியில் சொல்கிறோம் அப்படின்னு தான் கிடையாது. எனக்கு வரக்கூடிய அனுபவத்தையும் நான் உணர்ந்த விஷயங்களையுமே முருக சக்தி எப்படி செயல்படுது, நான் இப்போ முருகர் ஆராய்ச்சின்னு இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இது வந்து நான் அப்பத்துலேருந்தே முருகர் என்னோட குருநாதர் இருக்கும் போதுலேருந்தே முருகரை தேடிட்டு தான் இருக்கேன். இந்த முருகர் இப்படி பண்ணுறாரு, அப்புறம் ஏன் என்னை ஏன் முருகர் திட்ட வச்சார், என்னை ஏன் திரும்ப கும்பிட வச்சாருன்ற கேள்வி எனக்குள்ளே பலவா பல காலமாகவே இருக்குது. அதில் தான் அப்போ எல்லா முருக பக்தரும் இதை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டோடனே கமெண்ட்ஸை பார்த்தா ஆமாம் சார் கரெக்டு, ஆமாம் சார் கரெக்டு, ஆமாம் சார் கரெக்ட் தொடர்ந்து வந்துகிட்டே பதில் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு நிறைய பேர் ஒருத்தர் சொல்கிறார், சார் இந்த வீடியோ மட்டும் நான் பார்க்கலன்னா இன்றைக்கி சாயங்காலம் என்னோடய அட்வொகேட்டுக்கிட்ட டிவோர்ஸ் வரைக்கும் நான் இது ரெடி ஆகிட்டேன், என் மனைவி விட்டு பிரித்துக்கு அப்புறம் தான் நான் sasti viratham இருக்கிறனால சஷ்டி வேண்டி தான் எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, ஓ இதனால தான் அதுதான் சொல்லி உணர்ந்தேன்னு சொல்லி நிறைய பேர் மாறினாங்க. அப்போ நான் முருகர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன்ல, அப்போ அந்த நான் எந்த கோவிலில் சொன்னேனோ அந்த கோயிலில் ஒருத்தர் இருக்கார், என் பார்வையில் ஒரு பெரிய ஞானி, மற்றவர்களுக்கு எப்படி, ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஞானி, மிகப்பெரிய முருகர் சக்தி அவர் கூட இருக்குன்ற நான் உணர்ந்திருக்கேன். அப்போ அவர் என்னை யதார்த்தமாக கூப்பிட்றாரு. யதார்த்தமாக ஒரு விஷயம் எப்பயுமே அவர் கூட நான் பேசுவேன். யதார்த்தமாக பேசும்போது நான் இந்த இந்த அவமானப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது, அவருக்கும் தெரியாது. அதான் பாருங்கள், முருகர் பேசுகிற தெய்வம்னு சொன்னல, நீங்கள் எதை கேட்டாலும் முருகர் ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ ஒரு வாரத்தில் பதில் சொல்லுவார், யார் மூலியமாக பதில் சொல்லுவார். இப்போ நான் என் பேட்டி வரப்பெல்லாம் சார் இந்த கேள்விக்கு எனக்கு பதில் நான் ரொம்ப தெரி தெரியாமல் தேடி இருந்தேன் ரொம்ப நாளாக, உங்கள் பேட்டியில் அது கிடச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளை அந்த முருக சக்தி இயக்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் அது. அப்போ அவர் சம்மந்தம் இல்லாமல் கா இங்கே பாருக்கண்ணா, உன்னை அவமானப்படுத்துகிறாங்களா, முருகர் உன்னை பார்க்குறாருன்னு அர்த்தம், முருகர் உன்ட்ட பேச அர்த்தம். ஒவ்வொரு வாட்டி உணர்த்துறார் முருகர். என்னென்னா, இன்றைக்கி காலைல கூட நான் கந்த புராணம் ப படிச்சுட்டு தான் வந்தேன். ஒவ்வொரு இடத்துலையும் முருகர் எதிர்பார்க்கறது பணிவு. எங்கேயா ஒரு இடத்துல நம்மளை மீறி அவன் வந்துடுறானா அந்த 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 எண்ணம் வருங்க. யாராக இருந்தாலும், அவன் எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சித்தராக இருந்தாலும் ஒரு இடத்துல தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நம்ம ஞான குணம் இருந்தாலும் அந்த ஒரு பர்சன்ட் மனித குணம், ஏன்னா கலியுகம் இல்லை, அது அப்படி தான் வரும். அப்போ அவர் எனக்கு நான் கேட்காத டாப்பிக்கை, நான் யோசிக்காத டாப்பிக்கை சொல்கிறாரு. அவமானப்படுத்த முருகர் பார்க்குறாருன்னு அர்த்தம். முருகர் நான் தாண்டா இங்கே எல்லாமே, எனக்கு அப்புறம் தான் இங்கே அப்படின்னு உணர்த்துறாருன்னு சொன்னேன்னு அப்போ நான் கேட்ட கேள்விக்கு அங்கே பாடம் பதில் கிடச்சிது. சரி, அடுத்த நாள் ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, ஒரு பெரிய அதிகாரி, நீங்கள் ஆளும் கட்சியில் இருக்க ஒரு பெரிய ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி இந்த கோயிலுக்கு தரிசனம் பார்க்க வரணும்னு. அப்போ நான் சொன்னேன், ஐயா முன்ன மாதிரி கிடையாதுங்க, நிறைய ரூல்ஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க, நீங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் சொல்லி வாங்க அப்படின்னா. அப்படியா? அவர் உடனே என்ன சொன்னார்னா, இல்லைங்க, நீங்கள் உங்கள் பேட்டியை பார்த்து என் மனைவி வந்து போயே ஆகணும், vadapalani murugan ஐ சஷ்டியில் பார்த்தே ஆகணும், பள்ளி எழுச்சி பார்த்தே ஆகணும்னு சொல்லி வராங்க. இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். அப்போ நான் என்னை கேட்டாங்களே jsk கோபினா யாருன்றது எனக்கு மனசில் இருந்துட்டு இருக்கு. ஆனால் முருகர்கிட்ட மட்டும் சொல்லிட்டு அதோட நான் மறந்துட்டேன், இந்த காணொலியும் போட்டுட்டேன். அப்போது அதில் ரெண்டு பேர் வராங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள், இந்த கோவிலில் ஏன் இவ்வளோ இது அப்படின்றார். நான் சொன்னேன், ஐயா எதுவுமே வேணாம், ஆசைப்படுறப்பெல்லாம் கிடைக்கல, வேணான்னு இருக்கிறப்ப இப்படி கொடுக்குறீங்களே, முருகர் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இந்த அவமானப்படுத்தப்பட்ட முருக பக்தர்கள் இன்றைக்கி காலையில் கூட சொன்னாங்க, என்னோட தங்கச்சி வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க, என்ன ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு. முருக பக்தர்கள் அவமானப்பட்டீங்கன்னா பொறுமையாக இருங்க. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஒரு தம்பி ஒருத்தர், அவர் தினமும் கோயிலுக்கு வர்றார். அந்த ஒரு பெரிய கோயிலுக்கு வராருன்னு வச்சுங்க. ஒரு நாள் அவரை அவமானப்படுத்திட்டாங்க. அவமானப்படுத்தினா அவர் என்கிட்ட சொல்கிறாரு, அண்ணா எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எனக்கு வரவே பிடிக்கல கோவிலுக்கு, நான் இதுக்கப்புறம் வரமாட்டேன், நான் இங்கே வீட்டாண்ட இருக்கிற கோயிலுக்கே கும்பிட்டுக்கிறேன்றார். நான் சொன்னேன், கண்ணா கிடையாது, இப்பயும் முருகர் உன்னை பார்க்குறாரு, எவ்வளோ வேதனை கொடுத்தாலும் எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் எவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டாலும் இவன் நம்ம பக்தியில் இருக்கானா மாறுறானா. ஏன்னா நம்ம சுயநலமாக யோசிச்சாதான் வந்து உங்களுக்கு வந்து முருக சக்தி வேலை செய்யாமல் போகும். நீங்கள் இல்லை அப்போ எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் சரி, என்னை கோயிலேருந்து வெளில திருத்தினாலும் சரி, எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் நான் முருகனை பார்க்காம இருக்க மாட்டேன், முருகன் தான். இப்போ நீங்கள் சிறுவாபுரி கோவிலில் இந்த கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ பார்த்தேன். ஒரு அப்பா ஒரு அம்மா பையன் நினைக்கிறேன், கோயில் பார்த்துட்டு வெளில ஒரு பெரிய சண்டையாம், பெரிய சண்டை அடித்து உருள்றாங்க எல்லாமே. இது ஏன்னா நீங்கள் எப்போ முருக பக்தியில் உங்களை மறந்து போகிறீங்களோ நீங்கள் முருகராகவே மாறிடுவீங்க. நீங்கள் அந்த முருகருக்கு எப்படி அந்த கோபம் வருமோ, ஒன்றும் நீங்கள் பிரம்மா சாதாரணமாக நடந்து போகும்போது முருகர் கூப்பிட்றாரு, கூப்பிட்டதுக்கு வரலன்னு தானே ஒரு கோவம் வந்துச்சு. அப்போ நீங்கள் முருகராக மாதிரி உங்களுக்கு யாரை பார்த்தாலும் கோபமாக தான் இருக்கும். அதுக்கு ஒரே வழி என்னென்னா, நீங்கள் அந்த கோபம் வரப்போ கட்டுப்படுத்தும் போது கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த அந்த ஞான நிலைன்றது உங்களை அறியாமே வரும். இது சத்தியம். அப்போ நான் சொன்னேன், முருகர் உங்களை பார்க்கறதுனால தான் இந்த பிரச்சனையே நடந்திருக்கு. ஏன்னா அவர் அவர் அவமானப்படுத்தப்பட்ட பேரும் முருகர் பேர் தான். அதனால் அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் என்ன நடந்தாலும் வாங்க அப்படின்னு இப்போ திரும்ப வர ஆரம்பித்தார். இது இந்த தம்பிக்கு மட்டும் கிடையாது, பல பேருக்கு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து செயின் தொலைஞ்சிருச்சு, இதோட நான் முருகர் கோயிலுக்கே பக்கமாக வரமாட்டேன்னு சொல்லி ஒரு அம்மா எட்டு வருஷமாக கோயிலுக்கு போகாமல் இருந்தாங்க. அவங்க என் காணொலியை பார்த்துட்டு கோயிலில் வந்து சொன்னாங்க, ஆறு சவரம் செயின் தொலைஞ்சோடனே murugan கோயிலுக்கு போய் இப்படி ஆச்சேன்னு சொல்லி நான் போகாமல் இருந்தேங்க. ஆனால் இது எல்லாமே, ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய இடம் விற்று காசு வந்துச்சு. இதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் உணர்ந்தேன். அதுதான், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு இழப்பு வந்துச்சுன்னா தெய்வ சக்தி உங்களை ஆட்கொண்டுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதனால் கோபம், கோயிலுக்கு போயிட்டு வந்து கோபம் வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த சமயத்தில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அமைதியாக இருங்க. முருகர் நம்மக்கிட்ட வரப்போகிறான்னு நினச்சி ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை மாறும்.
சார், எல்லா வருஷமுமே வந்து கந்த சஷ்டி ரொம்ப கோலாகலமாவே நடக்கும். ஆனா இந்த வருஷம் ரொம்ப கோலாகலமா நடந்துச்சு. நிறைய பேர் வந்து போன வருஷம் கந்த சஷ்டியில நான் இதை வேண்டினேன், இந்த வருஷம் கந்த சஷ்டியில இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதை நீங்களுமே பகிர்ந்திருந்தீங்க. அந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்க சார்.
எனக்கு தனிப்பட்ட விஷயம்னா போன வருஷம் வந்து உங்கள் நேர்காணலை தான் சொல்கிறேன். முருகருக்கு ஒரு செண்பகப்பூ மாலை மொத்தம் மூணு அதிசயம் நடந்துச்சு. இதை உணர்ந்தால் தான் முடியும். இப்பயும் சொல்கிறேன், எல்லா முருக பக்தி நடக்கிற அதிசயத்தை அவங்க உணர மட்டும்தான் முடியும். காலைல போயிட்டு வந்ததுக்கு இப்போ பெங்களூர்லேருந்து அருண் சொல்லி ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதில் நான் எதுவுமே சொல்ல, அவர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, வேலையை விட்டு தூக்க போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆஃபீஸுக்கு கூப்பிட்றாங்க. நான் உங்களுக்கு அந்த க வாடி கூட அனுப்பிச்சிருந்தேன். நான் சொல்கிறேன், முருகனை நம்புறீங்கல்ல, கண்டிப்பாக மாற்றம் நடத்துவார், முருகர் அற்புதம் நடத்துவார், தைரியமாக போங்கன்னா. யார் வேலையை விட்டு போங்கன்னு சொன்னால் அவரே கூப்பிட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலை தரேன்னாங்க. ஸோ அது உணர மட்டும் தான் முடியும். இப்போ எனக்கும் அவருக்கு மட்டும்தான் அந்த பாண்டிங் இருக்குது. வேறு யார்கிட்ட சொன்னாலும் வந்து அது வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போது போன வருஷம் அந்த செண்பக பூ கொடுக்குறேன். அது வந்து எங்கெங்கேயோ போய் சுற்றி கரெக்டாக மீனாட்சி அம்மன்கிட்டருந்து அந்த வேல் வரப்போ அது கரெக்டாக மெமரிஸில் வந்துச்சு எனக்கு. அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், பதிவு பண்ணுங்கள். அந்த வேலை கொடுக்குறப்போ அதில் நான் அந்த செண்பக பூ பார்க்குறேன். அப்போ இந்த வருஷம் நான் அதிசயம் நடக்குன்னு எதிர்பார்க்கவும் இல்லை. நம்ம ஆஸ் யூஷுவல் நம்மள்தான் முருகரே வந்துட்டாரே, இதுக்கப்புறம் வேறு என்ன வேணும் அப்படி இருக்கும்போது கரெக்டாக சஷ்டி முதல் நாளுக்கு ஒரு தீபாவளிக்கு முன்னாடி நாள் வந்து ஒரு கனவுல வருது, மீனாட்சி அம்மன்கிட்ட புடவை வாங்கி கொடுக்கணும், சூரசம்காரம் நடக்கிற அன்னைக்கு வேல் வாங்காதப்போ அது புடவை வந்து நான் கொடுத்த புடவையாக இருக்கணும், நான் மீன்ஸ் நான் கிடையாது, நம்ம கையில் அந்த புடவை போய் சேரணும்னு சொல்லி ஒரு கனவு வருது. நான் அதை திரும்ப ஊர்ஜிதப்படுத்துகிறேன், உத்தரவை கேட்குறேன், ஆமான்னு சொல்லி வருது. அப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாள் போய் அந்த புடவை போய் வாங்க சொல்லிட்டேன். என்ன கலரில் எனக்கு புடவை வந்துச்சுன்னா மஞ்சள் ரெட்டு, இந்த ரெட்டு ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி புடவை இருக்கணும்னு சொல்லி, மாம்பழ கலர், நம்ம அந்த மஞ்சள் தூள் இருக்கும்ல இப்போ நான் வச்சுருக்கேன் அந்த மாதிரி மஞ்சள் ரெட்டில் இருக்கணும்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி புடவை எடுக்க அனுப்பிச்சிட்டேன். அவங்க ஒரு ஆறு ஏழு புடவை கட்டுறாங்க. நான் சொன்னேன் இது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நான் வெளியில் இருக்கேன். அப்போ நான் நம்ம வீட்டில் இருந்து அமுச்சு அவங்கள தான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். எடுத்துகிட்டு வரப்போ ஒரு புடவை அனுப்புகிறாங்க, நல்லா இருந்துச்சு இதுதான் சொல்லி வாங்கிட்டுலாம் வந்துட்டேன். கரெக்டாக சூரசம்காரம் அன்னைக்கு காலையில் போய் அந்த குரு மீனாட்சி அம்மன் சன்னதியில் போய் புடவை கொடுக்குறேன். அவர் சொன்னார், ஐயா புடவைலாம் வந்துருச்சு, இதை புடவையை கட்ட முடியாதேன்றார். நான் சொன்னேன், ஐயா கேட்டது அந்த அம்மா மீனாட்சி அம்மா தான் கேட்டாங்க, நீங்கள் கட்டலைன்னா கூட பரவாயில்ல, முடிஞ்சால் மேலே சாத்திருங்க, கொடுக்குறது கொடுக்க வேண்டியது என் வேலை கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் தானாக நடக்கும் நடக்குன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். அப்போது அன்றைக்கி வில்வ மாலை போடணுன்றது எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா சிவன் வேறு முருகர் வேறு கிடையாது. நீங்கள் பாம்பன் சுவாமிகளே வந்து ஆறுமுக சிவம் தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நேற்று அன்றைக்கி சொல்ல அந்த ஞானின்றவர் என்னை கூப்பிட்டு சொல்கிறார் இந்த விஷயத்த. சிவன் வேறு முருகர் கூட அன்றைக்கி முருகருக்கு வில்வ மாலை போடணும். ஏன்னா அன்றைக்கி நான் ஒரு நாள் கோயிலில் இருக்கிறப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டியாவது முருகரை பார்ப்பேன். சஸ் அந்த ச வேல் வாங்குறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி, அபிஷேகம் ஆனதுக்கு முன்னாடி அந்த முருகர் முகம் மாறும். அந்த வெளியில் போகிற சூரசம்கார முருகர் அங்கே கருவறையிலிருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ வில்வ மாலை போடணுன்னு சொல்லி ரெண்டு மாலை சொல்கிறேன். மதியானம் ஒரு பதினோரு மணி அபிஷேகத்துக்கு ஒரு மாலை, சாயங்காலம் ஒரு மாலை. கோயிலில் யார் கண்ணிலையும் படாத ஒரு இடம் ஒன்று இருந்துச்சு, அந்த இடத்துல போய் உக்காந்துட்டேன். அப்போ வேல் கொடுக்குறேன்னு சொல்லி காலைல ஒரு வீடியோ போட்டேன். அந்த வேல் கொடுக்குறேன்னு சொல்லி போன இடத்துல பெரிய தள்ளுமுள்ளாகி சண்டையாகி எல்லா முருக பக்தர்களையும் என் மேலே உழ வந்து அதுக்கப்புறம் அந்த லேடி போலீஸ்லாம் கூப்பிட்டு வந்து எனக்கே ஆஹா இது மாதிரி கூட்டம் வந்ததுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டேன். கொஞ்சம் குறைந்த பக்க பக்தர்கள் மட்டும் வேல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் யாரை பார்க்குறேனோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டேன். பதினோரு மணிக்கு அந்த வில்வ மாலை சாத்தியாச்சு. நாலு மணிக்கு சாத்த வேண்டிய மாலை என் கையில் இருக்குது. கரெக்டாக அபிஷேகம் ஆன உடனே எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்த உடனே போய் கொடுக்குறேன், சாத்திட்டாங்க. அப்போ அந்த உள்ளே இருக்கிற சொன்னார், நம்ம கோவில் மாலை வரத்துக்கு லேட் ஆகிடுச்சிங்க, நீங்கள் கொடுத்த மாலை தான் சாத்தினேன்னார். அப்போ நான் சொன்னேன், எல்லாமே நான் பண்ணுறேன்லாம் கிடையாதுங்க, அவருக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கிறாரு. ஓகே, இதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு மேலேக்கப்புறம் அபிஷேக் முருக முருக சூரசம்கார் தான் போக போகிறப்போ வெளியில் வரப்போ அதே மீனாட்சி ஸ்டைலில் நான் கொடுத்த புடவையை வந்து அந்த குருக்குலேருந்து மடித்து பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் அப்போ என்னங்க நீங்கள் கட்ட மாட்டேன்னு சொன்னீங்களே, இல்லைங்க புடவை வந்துருச்சுன்னு நினச்சேன், ஆனால் வரல இது வரைக்கும், இந்த புடவை தான் சாத்த போகிறேன்னாரு. சரி ரொம்ப சந்தோஷம் சொல்லி கடைசியில் அந்த மீனாட்சி அம்மன் வேல் கொடுக்குறப்போ அந்த நம்ம கொடுத்த புடவையை கட்டியிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். அப்புறம் அந்த வீடியோவும் நான் எடுத்தேன். அவர் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற அந்த வீடியோ வந்து பெரிய வைரலாக போச்சு. அப்போ முருகர் முகம் மாறினது நான் உணர்ந்த மாதிரியே அங்கே இருக்கிற எல்லாருமே சொன்னாங்க, ஆமாங்க நான் அங்கேருந்து நீங்கள் சொன்ன மாதிரியே முருகர் தூக்கிட்டு வந்து வேல் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்குறேன், வேல் வாங்கினதுக்கப்புறம் அவர் முகம் மாற்றம் இருக்குது, அதான் அந்த முருக சக்தி. அது மாதிரி நிறைய பேருக்கு அற்புதம் நடத்துகிற அந்த கோவில்லையே அன்றைக்கி ஒரு நாள் நான் கோயில் ஃபுல்லாக இருந்தப்போ அந்த சூரசங்காரம் முடிஞ்சு முருகரை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போனேன். அப்போ வரைக்குமே சொன்னாங்க, இன்றைக்கி எனக்கு ஆறாவது நாள் இந்த விரதம் நிறைவேறிடுச்சு, காலையில் நிறைவேறிடுச்சு, என் வாழ்க்கை மாறிடுச்சு, எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் கேட்ட அந்த லோன் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு கோயிலில் பார்க்குற எல்லா முருக பக்தர்களும் சொன்னாங்க. அது கிடைக்காதவங்களுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சில பேருக்கு ஒரு வாரம் கிடைக்கலாம், ஒரு சில பேருக்கு அஞ்சு நாளில் பத்து நாளில், ஆனால் நிச்சயமாக கிடைக்கும், அடுத்த சஷ்டிக்குள்ளே கிடைக்கும்.
சார், நெப்போலியன் சார் வீட்டு கல்யாணத்துல வந்து அவங்க அம்மா பேசியிருந்தாங்க, போன வருஷம் வந்து நான் sasti viratham இருந்தேன், இந்த வருஷம் வந்து என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ நீங்க அனுப்பிச்சிருந்தீங்க.
இல்லை இது உண்மைங்க. நீங்கள் கந்த சஷ்டின்றது முருக பக்தர்களுக்கு முருகர் மிகப்பெரிய கொடுத்த ஒரு அமிர்தம். நீங்கள் மற்ற நாளில் எங்கே நீ மற்ற எல்லா சஷ்டியும் விரதம் இருக்கீங்களா இல்லையோ, இந்த ஆறு நாள் மட்டும் இருங்க முருகருக்காக. அதே மாதிரி தான் இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் சொன்ன பாருங்கள், தைப்பூசம் விரதமும் அதே தான். நீங்கள் முருகனுக்காக ஒரு வருஷத்தில் நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்காக ஒதுக்குங்க, மற்ற மிச்ச நாள் எல்லாமே உங்கள் விருப்பம் போல இருங்க. அந்த நீங்கள் முருகனுக்காக ஒதுக்குற அந்த நாற்பத்தெட்டு நாள் உங்கள் வாழ்க்கை எப்படி மாற்றுன்றது தான். அப்போது நான் ஆல்ரெடி நெப்போலியன் சாரோட பையனை பற்றி பேசியிருந்தேன் ஒரு காணொலியில் வந்து, இந்த பையனை யாரெல்லாம் விமர்சித்து யாரெல்லாம் இதை ட்ரோல் பண்ணி யாரெல்லாம் க க பதிவு போடுறாங்களோ அவங்க எல்லாருமே அந்த பையனுக்குன்னு ஒரு கெட்ட கர்மா இருக்கலாம், இதெல்லாமே வாங்கிட்டே இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு நெப்போலியன் சார் ரிலேட்டிவ் எடுத்து எனக்கு ஒருத்தர் கூப்பிட்டார். கூப்பிட்டு நான் வந்து ஒரு காலத்தில் வந்து இதெல்லாம் பற்றி பேசுவாங்களா பேச மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இதை சொன்னீங்க, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன ஆறுதலாக இருக்குது. நான் நெப்போலியன் சார் சென்னைக்கு வரப்போ நான் கண்டிப்பாக உங்களை பார்க்க வைக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா நீங்கள் நீங்கள் ஒரு சிறந்த தந்தைக்கு எடுத்துக்காட்டு அவருன்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் அவரோட நம்பிக்கை தான் இந்த பையன். அவர் ஒரு பேட்டியில் சொன்ன பாருங்க, என் பையன் இத்தனை வயசில் இறந்துருவான் அப்படின்னு. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு காரணம்னா அந்த அப்பாவோட நம்பிக்கை. நீங்கள் எதை ரொம்ப ஆள் மனசில் நம்புறீங்களோ அந்த இயற்கை வந்து உங்களுக்கு கை நெக்ஸ்ட் லெவல் கூட்டு போயிட்டே இருக்கும், அதை தோக்கடிக்காது. அதனால தான் என்ன நினச்சாலும் நல்லதே நினைங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த பதினொன்று பதினொன்று சொன்ன வடபழனி கோயில் வாசலில் யூனிவர்ஸ் வந்து ஆ நீங்கள் வந்து அது எத்தனை பேர் தெரியுங்களா ரெகக்னைஸ் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க.
யூனிவர்ஸ் வந்து அந்த பதினொன்னு பதினொன்னுங்கிற நம்பர்
இவ்வளோ நாள் இதுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா இது உண்மை. நீ நல்லதோ கெட்டதோ பதினோரு நிமிஷம் அதுக்குள்ளே நீங்கள் பேசிட்டீங்கன்னா எதுவுமே வராது. நீங்கள் பதினோரு நிமிஷத்துக்கு மேலே ஒருத்தரை பற்றி பேசுகிறீங்க, ஒருத்தரை பற்றி நீங்கள் நெகட்டிவாகவோ நல்லதோ கெட்டதோ சொல்கிறீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கர்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்படி தான் பிரபஞ்சம் செயல்படுது.
சார். அப்போ நமக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்னாலும் அந்த பதினொன்னு பதினொன்னு அந்த இதுல கேட்டா நடக்கும்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே சார்.
நீங்கள் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எங்கே நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ எனக்கே நான் அந்த பதினொன்று பதினொன்று பற்றி தேடும் போது கரெக்டாக அந்த பதினொன்று பதினொன்று டைமில் அப்படி ஃபோன் எடுத்து பார்ப்பேன், பார்த்தா பதினொன்று பதினொன்று இருக்கும். இது எப்படி சாத்தியம்? இந்த யூனிவர்ஸ் நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருக்குங்க. அது நம்மக்கிட்ட பேச தயாராக இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க, க இந்த பிரபஞ்சம் என் கூட பேசணும், நான் பிரபஞ்சத்தோட பேசணும், முருகரை நான் உணரணும். சரி, முருகர் இல்லைனா கூட ஏதோ ஒரு தெய்வ சக்தியை நான் உணரணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு வழி சொல்கிறேன். ஒரு மாதம் எடுத்துங்க, இல்லை ஒரு வாரம் எடுத்துங்க. இது இது மிகப்பெரிய சூட்சம்னு வச்சுங்களேன். சூட்சம் மீன்ஸ் இப்போது இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வடபழனி கோயிலேருந்து நான் டூ வீலர்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. நைட்டு பள்ளியாரை பார்த்துட்டு ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன், முருக சக்தியில் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறேன். இதை நான் சொல்லணும், பேட்டியில் சொல்லணும்னு நினச்சிட்டு வரேன். இதை சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வரும்போது டபால்னு ஒரு டூ வீலர்காரன் வந்து வண்டியில் எடுத்து வந்து விட்டாங்க. எனக்கு எதுவுமே ஆகலை, அவர் வண்டிக்கு அடிபட்டு அதில் ஒரு அதிர்ச்சி ஆச்சு. அப்போது இந்த யூனிவர்ஸ் நம்மகிட்ட என்ன சொல்ல, இதை சொல்லக்கூடாதுன்னு வருது. ஸோ என்றைக்குமே ரகசியம் ரகசியமாக தான் இருக்கணும். அப்போது ஓகே, இது சொல்ல வேண்டாம், அப்போ இதை சொல்லலாமா அப்படின்றப்போ நீங்கள் இதில் செயல்பட்டீங்கனாலே நீங்கள் உணர்ந்துருவீங்க, நம்மளுக்கு மேலே ஒரு தெய்வ சக்தி இருக்குது. என்னென்னா வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணீங்க, இல்லை மாதத்தில் ஒரு நாள் சூஸ் பண்ணீங்க. அது வந்து டீனேஜ் பையனோ, இல்லை கல்யாணம் ஆனவரோ, இல்லை தொழிலாளியோ, இல்லை தொழிலதிபரோ, இல்லை வே வேலை செய்கிறவரோ, கணவனோ மனைவியோ, ஆணோ பெண்ணோ, யாராக இருக்கட்டும், ஒரு நாளை சூஸ் பண்ணி காலைல நீங்கள் தூங்கி எழுந்துக்கிறீங்கல்ல, இயல்பாக எழுந்துக்கிறீங்கல்ல, எழுந்ததுலேருந்து நைட்டு உங்களுக்கு நீங்களாக தூக்கம் தூங்காமல் தூக்கம் வந்து அசதியாகி தூங்க, அது வரைக்கும் எதையுமே மாற்ற நினைக்காம வாழுங்களேன். என்னென்னா இப்போ நீங்கள் எழுந்துட்டீங்க, எழுந்த உடனே காலைல உங்களுக்கு டிஃபன் கிடைக்கல, ஓகே டிஃபன் கிடைக்கல, பட்னியாக இருப்போம், எதையுமே மாற்றக்கூடாது. இல்லை நீங்கள் போகிறீங்க, வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு, வண்டி பஞ்சர் ஆகிடுச்சா ஓகே பஞ்சர் கடை என்ன இருந்தால் பார்ப்போம், இல்லை வண்டியை விட்டுட்டு நம்ம பஸ்ஸில் போவோம். பஸ்ஸில் போகிறீங்களா, ஏதோ ஒரு அடிதடியாகி சண்டையை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், எதையுமே நீங்கள் மாற்றவே கூடாது.
எதையுமே நீங்கள் மாற்றாமல், இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நம்ம ஒன்றை மாற்ற நினச்சா இன்னொன்று பெரிய வேதனையாக வரும்னு நான் சொல்லுவேன். ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அமைதியாக, அந்த மாதிரி எதையுமே மாற்ற நினைக்காம அந்த ஒரு நாள் நீங்கள் வாழ்கிறீங்க பாருங்கள், சத்தியமாக நீங்கள் இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட பேசும், உங்களுக்கு அதை உணர்வீங்க. என்ன நடந்தாலும், ஜெயிலுக்கே போக வேண்டிய சூழ்நிலை நடந்தாலும் எதையுமே மாற்ற நினைக்காம, ஏதோ ஒரு படத்தில் ஒரு சவால் கூட வைப்பாங்க, இந்த நீ வந்து என் புள்ளனே சொல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக நீ போய் வெளியில் வாழு போ, யார்கிட்டையுமே சொல்லவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் எதையுமே மாற்றக்கூடாது. பொண்டாட்டி உங்களை திட்டிச்சோ, இல்லை இப்போ புருஷன் உங்களை திட்டினாரோ, இல்லை அடிச்சிட்டாரோ, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சோ, இல்லை அம்மா கோச்சிக்கிட்டாங்க, அப்பா கோச்சிக்கிட்டாங்க, அண்ணன் கோச்சிக்கிட்டாரு, இல்லை மேனேஜரை கோச்சிக்கிட்டாரு, இல்லை இன்றைக்கி நம்ம ஒருத்தனுக்கு பணம் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம், நம்ம எதிர்பார்த்த இடத்துல பணம் வரல, அவங்ககிட்ட எதுவுமே பேசாமல் நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு நாள் மட்டும் வாழ்ந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஈஸியாகிடும்.
உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.
KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய sugar control tea.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ வெற்றி நடை போடுகிறது.